ஸ்பெஷலைஸ் பண்ணி, அதாவது ஐசிடியில் டிகிரி முடிச்சு போனீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப வியலாளர் அந்த சேவைக்கு போகலாம். அதே போல் விஞ்ஞான சேவைக்கு போகிறேன்னு சொன்னால் அதில் ஸ்பெஷலைஸ்ட் பண்ணி போக வேணும். அப்படி இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக பொதுவான பட்டங்களை பெறுகின்ற போது நீங்கள் போகக்கூடிய சேவை தான் இலங்கை நிர்வாக சேவை, எஸ்எல்ஏஎஸ் என்றது. உண்மையில எஸ்எல்ஏஎஸ் என்றது தொடர்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கின்றதை எனக்கு தெரியல. உண்மையில இலங்கையில அரச சேவையில மிகவும் உயர்வான அரச உத்தியோகத்தராக இருக்கிறது ஜனாதிபதியினுடைய செயலாளர் என்று சொல்லப்படும் சொல்லப்படுபவர். அவர் ஜனாதிபதியுடைய செயலாளர் வரைக்குமான ஒரு பதவி உயர்வை பெறக்கூடிய ஒரு சேவை தான் இலங்கை நிர்வாக சேவை. அந்த சேவைக்கு நாங்கள் போகிறதா இருந்தால் பொதுவாக எங்களோட பிள்ளைகள்கிட்ட இருக்கிற பழக்கம் ஒரு டிகிரியை முடிச்சு போட்டு எல்லா எக்ஸாம் இனி வருகின்ற காலத்தில் மிகவும் போட்டித்தன்மை மிக்கதாக தான் இருக்க போகிறது. அவ்வாறு இருக்கின்ற போது அவ்வாறான எண்ணம் அது உங்களோட இலக்காக இருக்குமாக இருந்தால் நீங்கள் ஒரு பட்டப்படிப்பை தொடர்ந்து தொடங்கி செல்கின்ற போதே உங்களுடைய அப்படியாக நீங்கள் உங்களோட எதிர்காலத்தில் நீங்கள் இப்படியான சேவைகளுக்கு போவதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட அறிவு மட்டங்களை அதற்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த
ஒரு சிறிய காணொளி ஒன்று அரங்கேற உள்ளது.
உண்மையிலே இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரதேச செயலாளர் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்.
பல மனிதனின் கதை. நன்றி.
சான்றிதழை பெறுவதற்காக ரட்சயா அவர்களை அழைக்கின்றோம். சான்றிதழை பெறுவதற்காக மைஷாயினி அவர்களை அழைக்கின்றோம். கபிக்ஷா அவர்களை அழைக்கின்றோம். ராஜ் அவர்களை அழைக்கின்றோம். பெறுவதற்காக அபிஷான் அவர்களை அழைக்கின்றோம். அதற்காக தருஷிகா அவர்களை அழைக்கின்றோம்.